vadamadurai ஒன்றியத்தில் 270 பயனாளிகளுக்கு ரூபாய் 8.72 கோடி மதிப்பிலான பணி ஆணைகளை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி வழங்கினார். வடமதுரை ஊராட்சி ஒன்றியத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட பயனாளிகளுக்கு புதிய வீடுகள் கட்டவும், வீடு பழுது பார்த்தல் வேலைகளுக்கான ஆணைகள் வழங்கும் விழா வடமதுரை குமரன் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 270 பயனாளிகளுக்கு ரூபாய் 8.72 லட்சம் மதிப்பிலான பணி ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன், கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, திண்டுக்கல் மாவட்ட திட்ட இயக்குனர் திலகவதி, வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வடமதுரை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, வடமதுரை திமுக பேரூர் செயலாளர் மெடிக்கல் கணேசன், அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், வடமதுரை பேரூராட்சி தலைவர் நிருபாராணி கணேசன், வடமதுரை நகர பொருளாளர் முரளிராஜன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், ஒன்றிய பொருளாளர் செந்தில் முருகன், திண்டுக்கல் மாவட்ட திட்ட இயக்குனர் திலகவதி, வடமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கண்ணன், சுப்பிரமணி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பத்திரிகை நான் அந்த வீக்லி மேகசின்ஸ் எல்லாம்
சொன்னார்கள். குறிப்பாக கல்வி, மருத்துவம், உள்கட்டமைப்பு, ரேஷன் கடையில
லட்சம் பேருக்கு மகளிருக்கு கொடுக்கிறோம். இன்னும் சில பேருக்கு கிடைக்காமல் இருக்கிறது. அதை விரைவிலே மாண்புமிகு முதலமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களும் விரைவில் கொடுப்பதாக சட்டமன்றத்திலே அறிவிப்பு.
அந்த பொண்ணு பார்க்க சொல்லுங்க, பார்க்க சொல்லிடுங்க.
ஊராட்சியை சேர்ந்த சித்ரா அவர்களுக்கு பணியாணை வழங்கப்படுகிறது. பிலாத்து ஊராட்சியை சேர்ந்த.